இந்த நோன்பு விடுபட்டு போது இல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னா நோன்பு வைக்காம பரிகாரம் பண்ணலாமா? நோன்பு விடுபட்டவங்களுக்கு நோன்பு வைக்க முடியாதவங்க பரிகாரம் செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த சட்டம் ஆரம்பத்துல எப்படி இருந்ததுன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, திருமறை குரான்ல ரெண்டாவது அத்தியாயம் எடுங்க, பக்ராவுடைய அந்த சூறாவை எடுத்து அல்லாஹ் குரான்ல தொழு ரமலான் கடமையில நோன்பு வைக்க சொல்றான் இல்லையா? குரான் அனுப்பப்பட்டது ஷஹுரு ரமலான் அல்லது உன்சில ஃபீஹில் குரான் ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹர ஃபல்யசும்ஹு. அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாசத்துல தான் குரானை இறக்கனா, யார் அந்த மாசத்தை அடைகிறாங்களோ அதுல அவங்க நோன்பு நோற்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனம் இருக்குல்ல, அந்த வசனத்தை ஒட்டி நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அல்லாஹ் ஒரு சட்டத்தை கொடுத்திருந்தான். என்ன சட்டம்னா, விரும்பினவங்க நோன்பு வச்சுக்கலாம், விரும்பாதவங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். நோன்பு கட்டாயம்லாம் இல்லை. இந்த கடமை வர்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன சட்டம் எப்படி இருந்ததுன்னா, விருப்பப்பட்டா நோன்பு, விருப்பப்படாட்டா ஹதியா, இதுதான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் சட்டம். அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்லிட்டா, ரமலானை யாரெல்லாம் அடைகிறாங்களோ அவங்க மீது நோன்பு கடமைன்ட்டான். அப்ப அந்த சட்டம் விட்ரா ஆகி போச்சு. அந்த அந்த சட்டம் என்ன ஆயிடுச்சு, முறிஞ்சு போச்சு. ஆரம்பத்துல விருப்பப்பட்டவங்க நோன்பு வைக்கலாம், எனக்கு விருப்பம் இல்லப்பா நான் என்ன செய்யறேன், இப்ப சுன்ன தொழுகை இருக்கு, விருப்பப்பட்டு நன்மையா இருந்தா தொழுகலாம், கட்டாயமா தொழுதாவும் நல்லா மறுமையில கேட்பானா, கேட்க மாட்டான். அந்த நிலையில இருந்துச்சு. விருப்பப்பட்டவங்க நோன்பு வைக்கலாம், விருப்பப்படாதவங்க ஹதியா பண்ணிக்கலாம், ஆஹ் கஃபாரா, இது கஃபாரான்னு சொல்லுவாங்கல்ல, பரிகாரம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இத அல்லாஹ் அதுக்கு பிறகு கட்டாய கடமையாக்கின பிறகு நம்ம எல்லாரும் நோன்பு வச்சுதான் ஆகணும். யாரு வைக்காம முடியாம போறாங்களோ, இப்போ வந்து ஒரு ஆள் நோயாளியா இருக்கிறார், பயணத்துல இருக்கிறவங்க, மாசமா இருக்கிறவங்க, நோயாளியா தற்காலிக நோயா இருக்கவங்க நல்லான பிறகு வச்சுக்கலாம். இப்ப ஜுரம் வருதுமா, ரெண்டு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஜுரம் இருக்கு, பத்து நாள் கூட ஜுரம் இருக்கு, இது நல்லா ஆயிடுமா இல்லை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்னால நல்லா கியூர் ஆயிருது வாய்ப்பு உண்டு. இது ஒரு தற்காலிக நோய். ஒரு ஒரு வாரம் நோன்பு போவோம், பத்து நாள் நோன்பு போவோம், நாலு நாள் நோன்பு போவோம், இதை மர வச்சுக்கலாம். ஒன்னாச்சா? அல்லது பயணத்துல இருக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட நாள் பயணத்துக்கு பிறகு பயணத்திலிருந்து இறங்கிடுவோம், அப்ப நோன்பு வச்சுக்கலாம். அல்லது மாசமா இருக்கிறாங்க, மாசமா இருக்கிற நேரத்துல நோன்பு வைக்க முடியாது, அந்த நேரத்துல அவங்களுக்கு இந்த சாப்பாடு, தண்ணி, போக்குவரத்து இதெல்லாம் நிறைய தேவைப்படும். அப்ப இந்த விஷயத்தினால அல்லாஹ் என்ன சொல்றா, அவர்கள் பிரசவித்த பிறகு நோன்பு வைத்துக் கொள்ளலாம். பால் ஊற்றுற காலத்திலே அவங்களுக்கு சலுகை உண்டு, பால் கொடுக்கிற காலத்திலேயே அவங்க நோன்பு வைக்காம பிறகு கூட வச்சவங்க வச்சுக்கலாம். இவ்வளவு சலுகை அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். யாருக்கு? நோயாளிகளுக்கு, மாசமா இருக்கிறவங்களுக்கு, பயணத்துல இருக்கிறவங்களுக்கு இதுக்கெல்லாம் செய்யலாம். ஒரு ஆள் நிரந்தர நோயாளி ஆயிட்டார், இன்னைக்கு அப்படித்தானே சொல்றான், சுகர் வந்துட்டா காலத்துக்கு மாத்திரை திங்கணும், ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிட்டா காலத்துக்கு மாத்திரை திங்கணும், பிபி வந்துட்டா காலத்துக்கு மாத்திரை திங்கணும் அப்படின்னு அது ஒருத்த ஒரு ஒரு குரூப் ஆலோபதி குரூப் சொல்லுது. அதை மறுக்கிற குரூப் அதெல்லாம் நோயே இல்லைன்னுது. இப்ப சொன்ன மாதிரிதான் அது ஃபஜிரா அது இரவா அப்படின்னு நம்மள்ட்ட வாங்க இருக்கிற மாதிரி டாக்டருக்கிடையே என்ன இருக்குது, அது நோயே இல்லைங்க. ரத்தத்துல போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தா கழிவு இருக்கதான் செய்யும், அதுக்காக போய் அந்த நோய் இந்த நோயின்றதா, அதுவே ஒரு கழிவு. அந்த கழிவு எடுத்து ஆய்வு செஞ்சு நீங்க நோய் இருக்கின்றீங்களே அப்படின்னு மருத்துவத்துக்கு எதிராக பேசுறவங்க ஒரு குரூப்னு வைங்களேன். நம்ம எந்த குரூப் இல்லாத விடுங்க. இப்போ இது நோயா நோய் இல்லையா அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒருவர் நோயின்னு சொல்லி அதுக்கு மருந்து சாப்பிட்டு இருக்கிறாருன்னா அவர் நிரந்தர நோயாளி ஆயிட்டார். அவர் எல்லா நாளும் தண்ணி குடிச்சாகணும், சாப்பிட்டாகணும், சாப்பாட்டுக்கு முன்னாடி மாத்திரை போடணும், சாப்பாட்டுக்கு முன்னாடி மாத்திரை போடணும், நான் ஒரு நாளைக்கு மூணு வேளை மாத்திரை போடணும், இப்படி எல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. இப்போ இவர் நிரந்தர நோயாளி ஆயிட்டாரு. இவருக்கும் அல்லாஹ் சொல்லுகிற அந்த வசனம் அப்படியே பொருந்தி போகும். எந்த வசனம்? லாயு கல்லி ஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்ஸஹா. எந்த ஆத்மாவையும் சக்திக்குட்பட்டு அல்லாஹ் சோதிக்க மாட்டான் இருக்குல்ல, அது பொருந்தி போய். ஏன் நிரந்தர நோயாளி ஆயிட்டாரு, அவரால் நோன்பு வைக்க முடியாது. அவர் நோன்பு வைக்க முடியாதவரை அல்லாஹ் மறுமையில நீ ஏன் ஏன் நோன்பு வைக்கல அப்படின்னு கேட்பானா? அது அல்லாஹ்வுடைய நீதிக்கு எதிரானது. ஏன் நோய் யாருடைய வந்துச்சு? இல்லா பீதின் இல்லா, எந்த ஒரு தீங்கு ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டமே இன்றி இல்லை அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நோய் வந்தாலும் நொடி வந்தாலும் நல்லது வந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நடந்திருக்குது. இவர் நோயாளி ஆயிட்டாரு, நிரந்தர நோயாளின்னு மருத்துவர் சொல்றாரு, சாப்பிட்டே ஆவணும் மாத்திரன்னு திங்கிறாரு, நீ நோன்பு வைக்க கூடாதுன்னு சொல்றாரு. இதுக்கு மேல செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இவர் பரிகாரம் செய்ய வேண்டியதில்லை, அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுட்டு வேண்டியதுதான். அல்லாஹ் என்னால் நோன்பு வைக்க முடியல, மருத்துவங்க சொல்றாங்க, மாத்திரை திங்க சொல்றாங்க, அதனால நோன்பு வைக்கிற அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் அவரை மன்னிக்க கூடியவன். அதனால இவர் எந்த பரிகாரம் செய்ய தேவை. பரிகாரம் என்பது முதல்ல இருந்தது, நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் நோன்பு வைக்கலாம் பரிகாரம் செய்யுங்கன்னு. அந்த வசனம் சட்டம் மாற்றப்பட்ட விஷயத்த சரியா புரிந்து கொள்ளாதனால சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு ஆய்வு செஞ்ச பிறகு அந்த வசனம் என்பது சட்டம், முன்னாடி உள்ள சட்டம். அதற்கு பிறகு அல்லாஹ் ஆரோக்கியமா உள்ள எல்லாரையும் நோன்பு வைக்க சொல்லிட்டான் என்ற அடிப்படையில நோன்பு வைக்க சக்தி உள்ளவர்கள் நோன்பு வைக்கணும். அந்த நேரத்துல வைக்க முடியல வேற நாள்ல வைக்கணும். நோன்பு வைக்க சக்தியே முடியாதவருங்க அவர் அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் நான் நோன்பு நோயாளியா இருக்கிறேன், நோன்பு வைக்க முடியலன்னு அல்லாஹ்விட்ட துவா செய்யறதை தவிர வேற எந்த பரிகாரம் இல்லை என்பதுதான் இந்த விஷயத்துடைய சட்டம். நோன்பு கடமை அப்படின்ற சட்டம் இறக்கப்பட்ட உடனே அந்த சட்டம் விட்ரா ஆகி போச்சு, அது முடிஞ்சு போச்சு. அதனால கஃபாரா என்பது யாருக்குமே கிடையாது. இல்ல இல்ல நிரந்தர நோயாளி கஃபாரா கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், ஒரு விஷயம் உங்களுக்கு முடியலன்னா உங்கள்கிட்ட கொஸ்டின் இல்லை. கொஸ்டின் இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஏன் நம்ம கட்டாயப்படுத்தணும்? இப்ப உதாரணத்துக்கு ஹஜ்ஜி போக முடியலங்க. இதுல சொல்றவங்க ஹஜ்ஜிக்கு ஒருத்தவங்க போக முடியல, அவருக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இல்ல, ஆரோக்கியம் வசதியே இருக்குது, ஆரோக்கியம் இல்ல, காசு கோடி கோடியா சுத்தி சுத்தி வச்சிருக்கிறாரு, ஆரோக்கியம் இல்ல, நோய் நொடியா இருக்காரு, அவர் மேல கூட கடமை இல்லை. அல்லாஹ் கேட்க மாட்டான் மறுமையில. ஏன்? அல்லாஹ் உன்னை கொடுத்து விட்டு அதுக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடிய அநியாயக்காரன் அல்லாஹ் கிடையாது. அல்லாஹ் அநீதி இழைப்பவன் இல்லைன்னு அல்லாவே தனக்கு ஒரு பேரை வச்சிருக்கிறான். அல்லாஹ் அதனால அந்த விஷயத்த அல்லாஹ் கேட்க மாட்டான். ஆகையினால சக்தி இல்லாத விஷயத்தை இவன் கேட்க மாட்டேன்னு அல்லாஹ் உறுதி கொடுத்தனால சக்தி இல்லை, நமக்கு நோன்பு வைக்க சக்தி இல்லை, அதனால நம்ம வந்து கஃபாரா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவர் நன்மைக்காக செய்கிறார். ரமலான தர்மம் செஞ்சா நிறைய நன்மை, ஏழைகளுக்கு உணவு கொடுத்தா நன்மை அப்படின்னு அவர் நிறைஞ்சு என்ன செய்யறாரு, ஏழைகளுக்கு நோம்பாளிகளுக்கு அப்படின்னு வாங்கி கொடுக்குறாரு, மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்குறாரு, சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு, சகரி ஏற்பாடு பண்றாரு, இஃப்தாருக்கு ஏற்பாடு பண்றாரு. தர்மத்தின் அடிப்படையில் நன்மையின் அடிப்படையில் செய்யலாமே தவிர நான் நோன்பு வைக்கல என்பதற்காக பரிகாரம் கிடையாது.